ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவருக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Mahanati serial நியூ ப்ரோமோ என்னென்ன பார்க்கலாம். ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க காவேரி. அப்போது கங்கா கிட்ட கங்காவும் சாரதா எல்லாரையும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது சாரதா வந்து சொல்கிறாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கு, அந்த தம்பி நம்ம வீட்டில் எவ்வளோ நல்லா அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டே இருக்க பார்த்தியா அப்படின்றாங்க. வார்த்தைக்கு வார்த்தை அம்மா அம்மான்னு தான் பேசுது, அம்மா இல்லாத ஞாபகமே எனக்கு இல்லை, நீங்கள் என்ன நல்லா அம்மா மாதிரி பார்த்துக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அந்த தம்பி என்ன கிட்ட எவ்வளோ பாசமாக பேசுகிறது தெரியுமா அப்படின்றாங்க. எல்லாமே புரியுது. அவர் என்ன டெய்லி விருந்து சாப்பாடு செஞ்சு போட்டால் யாருக்கு தான் உன்னோட சாப்பாடு பிடிக்காது அப்படின்றாங்க. அது கேட்ட உடனே ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. நம்ம காவேரி வந்துட்டு என்ன இவ இப்படி பேசுகிறாளே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ரொம்பவே வருத்தப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஏய் என்னடி உன்னோட பேச்சே சரியில்லை அப்படின்றாங்க. ஆமாம்மா உண்மை தானே சொன்னேன், நீ வந்து டெய்லி வகை வகையாக சமைச்சு போடுற, அதனால தான் உன்னி என்ன செஞ்சாலும் அவங்களுக்கு பிடிக்கிது, அதுதானே சொன்னேன், வேற எதுவும் நான் மாற்றி சொல்லலையே அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லை, பணக்காரன் மாப்பிள்ளை பணக்காரன் மாப்பிள்ளைன்னு சொல்லி அவங்கள பயங்கரமாக தூக்கி வச்சு கொண்டாடுற, அதனால அவங்களுக்கு எல்லா விதத்துலேயுமே நீ கரெக்டாக இருக்க, அதனால தான் அவங்களுக்கு உன்னை ரொம்ப பிடிக்குதுமா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு நம்ம காவேரி வந்துட்டு ரொம்பவே அப்செட் ஆகுறாங்க. எதுக்காக தேவையில்லாமல் அக்கா இவ்வளோ டென்ஷன் ஆகுது, அப்போது அக்காவுக்கு வந்து நாங்கள் இங்கே இருக்கிறது பிடிக்கலன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க காவேரி. அதுக்கப்புறம் சாரதா வந்துட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. ஏய் என்னடி நீ இப்படியெல்லாம் பேசுகிற, நீ என்றைக்குமே இப்படியெல்லாம் பேசுனதே இல்லையே, திடீர்னு என்ன உன்னோட குரலை வந்து ஒசத்தி நிற்கிது அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம்மா உண்மையை தானே பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ரொம்ப வெறுப்பாகவே பேசுகிறாங்க கங்கா. அதெல்லாம் பார்த்துட்டு சாரதா ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது.